ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையில் மதுரைக்கு கிளம்பும்போது பயங்கர மழை, சரியா? அப்போ எனக்கு இந்த மழையை பார்த்தோன்னே எங்கள் அப்பா தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அப்பா எங்களை விட்டு போனதுக்கு அப்புறத்துலேருந்து எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், ஏதாவது ஒரு நல்ல விதமான நல்ல நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொருளை இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக மழை பெய்யும் பார்த்துடுங்க. அப்போ நான்லாம் அப்போ நினைப்பேன், அம்மாவும் சொல்லுவாங்க, அப்பா வந்து மழையாட்டம் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, அதனால தான் மழை பெய்யுது, இந்த மழை வந்து உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்துடுங்க. இன்றைக்கும் அதே மாதிரி நல்ல மழை பெஞ்சது. எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எங்கள் அப்பா எங்கேயோ இருந்து எங்களை பார்த்துட்டே இருக்காங்க, நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எனக்கு அது இருந்தோன்னே உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் எங்கள் வீட்டில் நடந்த எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சரிதான், எல்லா நல்ல விஷயத்துலையும் மழை பெய்யாமல் இருந்ததே கிடையாது. மழை கண்டிப்பாக பெய்யும் பார்த்துடுங்க. நம்மள ரொம்ப அன்பா இருக்கக்கூடியவங்க நம்ம கூட இல்லை நம்மளை ஃபீல் பண்ணவே வேண்டாம் கேட்டு இல்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கூட அவங்க எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க, சரியா? இது இன்னைக்கு அதை நான் முழுசாக உணர்ந்தேன்.